சாட்டை Dhuraimurugan மீது தாக்குதல். கள்ளக்குறிச்சியில் ஆறுதல் கூற போன போது கைகலப்பு, ஒரே பரபரப்பு. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து பலியானவர்களின் குடும்பத்துக்கு ஆறுதல் கூற போன போது திடீரென்று ஏற்பட்ட கைகலப்பில் நாம் தமிழர் நிர்வாகி சாட்டை Dhuraimurugan மீது திடீர் தாக்குதல் நடத்தப்பட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் குடித்து 1000க்கும் அதிகமானவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் தற்போது கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை உட்பட பிற மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இருப்பினும் தற்போது வரை 50 பேர் பலியாகி உள்ளனர். மற்றவர்களுக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. ஆனாலும் இன்னும் 20 பேரின் உடல்நிலை அபாய கட்டத்தில் தான் உள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் இன்னும் பலி எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுகிறது. இதற்கிடையே தான் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சையில் உள்ளவர்களை சந்தித்து அரசியல் கட்சியின் தலைவர்கள் ஆறுதல் கூறி வருகின்றனர். அந்த வகையில் அமைச்சர்கள் உதயநிதி, மா. சுப்பிரமணியன், எ.வ. வேலு, எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, விசிக தலைவர் திருமாவளவன், மதிமுக எம்பி வைகோ, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜய் உட்பட பலரும் சிகிச்சை பெற்று வருவோரை சந்தித்து ஆறுதல் கூறி வருகின்றனர். இந்நிலையில்தான் இன்று நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளரான சாட்டை Dhuraimurugan காரில் கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் குடித்து பலியானவர்களை சந்தித்து ஆறுதல் கூறச் சென்றார். அந்த வேளையில் அங்கிருந்த சிலர் சாட்டை Dhuraimurugan உக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். அவர்கள் சாட்டை Dhuraimurugan இடம் வாக்குவாதம் செய்தனர். மேலும் ஒருவர் திடீரென்று பாய்ந்து சாட்டை Dhuraimurugan ஐ தாக்கினார். உடனடியாக சாட்டை Dhuraimurugan சுதாரித்துக் கொண்டு விலகினார். ஆனாலும் அந்த நபர் விடவில்லை. தொடர்ந்து சாட்டை Dhuraimurugan ஐ தாக்க முயன்றார். இதனால் பதிலுக்கு சாட்டை Dhuraimurugan உம் அவரை தாக்க முயன்றார். இதனால் கைகலப்பு உருவானது. இதையடுத்து அங்கிருந்தவர்கள் சாட்டை Dhuraimurugan இடம் பேசி காரில் அனுப்பி வைத்தனர். இதற்கிடையே தான் அந்த தாக்குதலின் பின்னணி குறித்த முக்கிய தகவல் வெளியாகி உள்ளது. அதாவது கள்ளச்சாராய விவகாரம் தொடர்பாக சாட்டை Dhuraimurugan தனது யூடியூப் சேனலில் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில் அவர் ஆளும் கட்சியை கடுமையாக விமர்சனம் செய்தார். இந்த வீடியோ காரணமாகத்தான் அவர் மீது தாக்குதல் நடத்தியிருக்கலாம் என்று கூறப்படுகிறது.